Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் கருத்து போன வெள்ளி கொலுசை எப்படி அஞ்சே நிமிஷத்தில் புத்தம் புது கொலுசு போல் மாற்றலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் எல்லாருமே காலில் விரும்பி அணியக்கூடிய ஒரு அணிகலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு தான். விதவிதமான எத்தனையோ டிசைனில் ஃபேன்சி கொலுசு வந்திருந்தாலும் வெள்ளி கொலுசுக்கு இருக்கக்கூடிய மவுசு தனிதான். பெரும்பாலும் பெண் குழந்தைங்களுக்கு கொலுசு போட்டு தான் விட்டுருப்போம். ஆனால் அந்த கொலுசு புதுசாக வாங்கி போடும்போது பளபளப்பாக ரொம்பவும் அழகாக இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அந்த கொலுசை பார்த்தா கருத்து போய் இருக்கும். கருத்து போன கொலுசு கொஞ்சம் அழகு இல்லாமல் பொலிவிழந்து தான் இருக்கும். அந்த கொலுசை ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி வெள்ளையாக மாற்றுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது உங்களோட கொலுசு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரணும். டீ போடும்போது எப்படி தண்ணி கொதிச்சு வந்த பிறகு டீ தூள் போடுவோமோ அதே மாதிரி தான் இந்த மெத்தடுக்கும் தண்ணி கொதிச்சு வரும்போது தான் டீ தூள் போடணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் டீ தூளை இதில் சேர்த்துக்கலாம். டீ தூளோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி டிகாஷன் நல்லா இறங்குனதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ரூபாய் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஷாம்பு சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. ஷாம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஷாம்பு நல்லா கரையணும். ஷாம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ கொதிச்சு வரக்கூடிய இந்த சமயத்தில் இந்த டிகாஷனுக்குள்ள நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கொலுசை உள்ள போட்டுறலாம். பாத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கொலுசு மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொலுசு போட்டதுக்கு அப்புறமா அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேம்ல வச்சு பண்ணாதீங்க. இப்போ மூணு நிமிஷம் ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இது கூடவே பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நுரைச்சு பொங்கி வரும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த நுரைச்சு பொங்குனது அடங்குனதுக்கு அப்புறமா பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த டிக்காசன் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அது உள்ள இருக்கக்கூடிய கொலுசை வெளியில எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய டிக்காசனை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த தூள் தனியாக வந்துடும், டிக்காசன் தனியாக இருக்கும். அந்த கொலுசை எடுத்து இந்த டிக்காஷன்ல சேர்த்துக்கலாம். குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த டிக்காஷன்லயே இந்த கொலுசு ஊற விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணியும் நல்லாவே ஆறிடும். இப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கொலுசை வெளியில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஷாம்பு சேர்த்து ஒரு டூத் ப்ரஷ் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாலே போதும். இதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிட்டு பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு புது கொலுசு மாதிரியே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். பாருங்க, தேய்ச்சாச்சு. இப்போ இதை நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. கொலுசு வாங்கி எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி கொலுசை க்ளீன் பண்ணி பாருங்க.
புதுசு மாதிரியே இருக்கும். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோதாங்க, கொலுசு பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டீ தூளும் ஷாம்பு இருந்தாலே போதும். எவ்வளோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கொலுசு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கருத்து போய் இருந்தது, இந்த மெத்தடில் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கொலுசை பாருங்க, புதுசு போல பளிச்சுன்னு இருக்கு. இதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய கருப்பு நிறம் எல்லாமே போய் வெள்ளி பொருள் புத்தம் புதுசு போல ஜொலிக்கும். இந்த பயனுள்ள குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மாதிரியான பயனுள்ள டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.